om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்ல இருந்து உன் அப்பன் முருகன் உனக்கு ஆசை ஆசையா நல்லது நடக்கணுமேன்ற நல்லெண்ணத்தோட அதிர்ஷ்ட எண்களை அனுப்பி வச்சிருக்கேன். முதலிடத்தில் நீ முழு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக தான் 1ங்கிற எண்ணை அனுப்பி இருக்கேன். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையை விட 2 மடங்கா ரெட்டிப்பான மகிழ்ச்சியோட இரட்டிப்பான நல்ல செய்திகளை எதிர்கொள்ளப் போகிறாய் என சொல்லத்தான் 2 2ங்கிறத 2 அனுப்பி வச்சிருக்கேன். 3 மூன்றாக முத்தாய்ப்பாக உன் முகம் மலரும்படி, நீ புன்னகை சிந்தும்படி, உன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் 3ங்கிற எண்ணை 3 முறை அனுப்பி இருக்கேன். இப்படி எல்லா விஷயங்களிலும் முதலிடத்தில் நீ நின்று 2 மடங்கு சந்தோஷத்தை பெற்று முத்தாய்ப்பான மகிழ்ச்சியோட முத்து முத்தான சந்தோஷ வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். இப்போது உன் நிலைமை என்னன்னு நான் சொல்லட்டுமா? இதுக்கு மேல கஷ்டப்பட எதுவுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் உன் வாழ்க்கை இப்பொழுது இருக்கு. எல்லா கஷ்டங்களையும் எவ்வளவோ பிரச்சனைகளையும் சந்திச்ச நீ இப்போது நல்ல நிலைமைக்கு வருவதற்கு ஏற்றாற் போலவும் உன்னை நல்வாழ்க்கையை வாழ வைக்கும்படி அதற்கேற்றாற் போலவும் தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பி வச்சேன். என் பிள்ளையான நீ கஷ்டப்படும் போது உன்னை இப்படியே நான் விட்டு விடுவேனா என்ன? கவலையை விடு என் செல்வமே, உனக்காக தானே இந்த எண்ணை அனுப்பியுள்ளேன். நிச்சயமாக உன்னை காப்பாத்தி எல்லா கஷ்டங்களையும் போக்கி உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். கடந்து போனதை நினைச்சு கவலைப்படாதே. கவலை கொள்ளாமல் தைரியமாக நீ இருந்தீனா எல்லாமே தானாக விலகி போகும், மறைந்து போகும் என் செல்வமே. கஷ்டங்களை தர்றேனே நினைச்சு கலங்க வேண்டாம். காரணமில்லாமல் நான் எதையும் செய்வது கிடையாது. நான் வகுத்த பாதையில்தான் உன் வாழ்க்கை அமையப் போகுது. நான் திட்டம் போட்டது போலதான் இனி உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. உன்னுடைய பயணமானது இனி சிறப்பாக, வெற்றிகரமாக, மகிழ்ச்சியானதாக மாறும். என்னை நம்பி வந்த யாரையுமே நான் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது என் செல்வமே. உன் கண்களை மூடி மனசார இந்த முருகனை ஒரு முறை நினைச்சு பாரு. உன் கஷ்டங்கள் எல்லாமே விலகி போய் உன் பிரச்சனைகளுக்கும் விடை கிடைக்கும். யாரோ ஒருத்தர் உன்னை நிராகரிச்சு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஒரு வார்த்தை உன்னை கேலி பேசிட்டாங்க, உன்னை குறை சொல்லி விமர்சனம் செஞ்சிட்டாங்க, உனக்கு துரோகம் செஞ்சிட்டாங்கன்னா அதை ஏன் நீ பெருசா யோசிக்கிற? எல்லாருடைய வாழ்க்கையிலும் யாராவது ஒருவருடைய நிராகரிப்பும் கேலி வார்த்தையும் துரோகமும் கத்தி குத்து போல குத்துகிற பேச்சும் வரத்தான் செய்யும். இந்த எல்லா கெட்ட விஷயங்களும் தான் உன் வாழ்க்கையின் வெற்றிக்கும் நல்லது நடப்பதற்கும் அடிப்படை காரணம்ங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
நீ செஞ்ச நல்ல விஷயங்களை, நீ செய்த நல்ல செயல்களையும், நீ செய்த நல்ல உதவிகளையும் யார் மறந்தாலும் இந்த முருகன் நான் மறக்கப் போவதில்லை என் பிள்ளையே. நீ தொடர்ந்து நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு எப்போதுமே என் பிள்ளையாக இரு. இந்த பிறவியில உன் கடமைகளை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ சரியா செஞ்சினா இனி வரப்போகும் நாட்களில் உன் வாழ்க்கை வசந்தமானதாக, வருங்காலம் உயர்காலமாக இருக்க போகுது. அடுத்தவர் 1000 தவறுகளை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழலாம். ஆனா நீ உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய வழியை சிறப்பானதாகவும் சரியானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ. நிச்சயமாக வெற்றி என்பது உனக்கு சீக்கிரமாக கிடைத்துவிடும் என் செல்வமே. நீ என்கிட்ட வந்து, அப்பா முருகா, நான் தோத்து போயிட்டனே, என்னுடைய கஷ்டத்தை தீர்க்க மாட்டியா, உன் பிள்ளை நான் கஷ்டப்படுறது உன் கண்களுக்கு தெரியலையான்னு வருத்தத்தோடும் வேதனையோடும் கேட்கிறாய். நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உனக்குள்ள தோற்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கு. ஆணவமும் தேவையில்லாத சில ஆசைகளும் பொறாமையும் மாயையும் கர்மாக்களும் உன்னிடம் தோற்று போக போகுது. அந்த விஷயத்தையெல்லாம் தோத்து நீ ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான், அதாவது நீ தேவையில்லாத தீய விஷயங்களிலிருந்து விலகி வரணும், தவறு செஞ்சா தண்டனை கிடைக்குன்ற எண்ணத்தோட நல்லதை செய்ய ஆரம்பிக்கணுன்ற காரணத்தால் தான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்தேன். இப்போது தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து விலகி வருவதற்கு உனக்கு மனசக்தியை அதிகரிக்க வேண்டும். உன் மனோசக்தியையும் அதிகரித்து உன் மன பாரத்தை எல்லாம் போக்கி உனக்கு சந்தோஷத்தை தருவதற்காக தானே இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியுள்ளேன். உன்னுடைய எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தாண்டி எனக்கு சீக்கிரம் நல்லது நடக்கும், என் அப்பன் என்னை காப்பாத்துவார்ன்ற நம்பிக்கையோட நேர்மறை எண்ணத்தோட இருக்க பழகு. ஒரே நாளில் எல்லா கஷ்டங்களும் சரியாக போயிராது. ஆனா அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை கஷ்டங்களையும் நான் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரமே உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை நிம்மதியாக உன் வாழ்நாள் முழுவதும் தருவேன் என் செல்வமே. இத்தனை நாளா உன்னை காப்பாத்திக்கிட்டு இருந்த நானு இப்போ மட்டும் உன்னை கைவிட்டுடுவேனா என்ன? எப்போதுமே நான் எனது எனக்கானதுன்ற இந்த எண்ணத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா நிம்மதியாக வாழ ஆரம்பி. உண்மையான நட்புக்கு எப்போதுமே பலம் இருக்கு. நீ உன்னை சுத்தி பழகிற நல்ல மனிதர்களுடைய நட்பை இன்னும் அதிகமாக்கிக்கொள். நிலையான நல்ல எண்ணம் கொண்ட உன்னுடைய இறை பக்திக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எந்த செயலை செஞ்சாலும் முருகா முருகான்னு என்ன மனசுல நினைச்சுக்கிட்டே செய்யி. எல்லா காரியங்களிலும் நீ வெற்றியை கண்கூடாக பார்ப்பாய் என் செல்வமே.
சில நாட்களாகவே உன் மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்க. ஒரு சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு உன் மனசே ஒரு போராட்ட களமா மாறி போயிடுச்சு. எல்லா போராட்டத்துக்கும் எல்லா கஷ்டத்துக்கும் இப்போ விடை கிடைப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. எது வேணும்னு நீ என்கிட்ட வேண்டிக்கிட்டு கேட்டியோ அதையே உனக்கு தரப்போகிறேன் என் செல்வமே. இப்போ நான் உனக்கு கொடுக்க போறதையெல்லாம் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள். அடிமேல் அடியை கவனமாக நீ எடுத்து வைத்தாலும் கூட சறுக்கல்களும் தோல்விகளும் வருதே நினைச்சு கலங்காத. குழம்பி போயிருக்கிற உன் மனசுக்கு இனி வெற்றி பாதைகளை நான் காட்டுறேன். பாவ புண்ணியங்களையெல்லாம் தாண்டி நன்மை தீமைகளையெல்லாம் தாண்டி நீ வெற்றியை பெறப்போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்கி உன்னை மகிழ்ச்சியாக வாழச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலும் சிந்தை கலங்காமல் அனைத்தையும் தாண்டி கடந்து போக தயாராகு. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டன்ற உன்னுடைய கேள்விக்கு இப்போது விடை கிடைக்க போது. உன்னுடைய வலியையும் வேதனையையும் வலிமையாய் பலமாய் மாற்றி உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல சக்தியையும் திறமையையும் நான் கொடுக்க போறேன். ஆத்திரத்துல ஒரு சில பேர் 1000 வார்த்தைகளை பேசி போடுவாங்க. ஆனா நீ அன்பா ஒரு வார்த்தை பேசினா அவங்க சட்டுன்னு கரைஞ்சு உருகிடுவாங்க என் செல்வமே. எப்போதுமே யாராவது எதிரில் இருக்கும்போது கோபப்பட்டு பேசாத. அவங்க கோபமா பேசும்போதும் கூட அவங்க கோபத்தை பார்க்காம அவங்க மனசுக்குள்ள இருக்க வருத்தத்தையும் வேதனையையும் ஆதங்கத்தையும் புரிந்து கொள்ளப்பார் என் செல்வமே. உனக்கு எதிரில் இருக்கிறவங்க பேசும்போது அவங்க மனசை பார்த்தீனா, அவங்க சொல்ல வர்றதை புரிஞ்சுக்கிட்டீனா அங்கு பிரச்சனைகளே வராதுதானே. நீ எப்போதும் நீயாக இருக்க கத்துக்கோ. அடுத்தவங்களை போல வாழலாம் நீ ஆசைப்பட்டினா இந்த உலகம் உன்னை ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்கும். அடுத்தவர்களைப் போல வாழ ஆசைப்படாம நீ நீயாகவே உன்னை உயர்வான நிலையில் வாழும்படி நினைச்சுக்கோ. நிச்சயமா சகல செல்வங்களையும் சந்தோஷத்தையும் உன்னால பெற முடியும். உன் வெற்றியின் வெளிச்சத்தில் தோல்வி எனும் இருள் கூட காணாமல் போய்விடும் என் செல்வமே. நீ என்கிட்ட ஆசையாசையாய் கேட்டதை உனக்காக நான் செஞ்சு தர்றேன். உன் மன போராட்டத்திற்கெல்லாம் விடை கொடுத்து நீ எதை நோக்கி என்கிட்ட வேண்டி நின்னியோ அதையே உனக்கு அள்ளித் தருவேன். மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் உன் அப்பன் முருகன் கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். இந்த நிமிஷம் இருக்கிற மகிழ்ச்சியும் சிரிப்பும் பல பேருக்கு அடுத்த நிமிஷமே இல்லாம போற அளவுக்கு எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் பார்க்கறாங்க. நேற்றைய நாள் இருந்தது போல இன்றைய நாள் எல்லாருக்கும் இருப்பது கிடையாது. ஒவ்வொரு நாளும் கஷ்டமும் பிரச்சனையும் மாறி மாறி வரக்கூடிய உன் வாழ்க்கையில சீக்கிரமே சுகமும் நிம்மதியும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே.
உனக்கான நல்ல வாழ்க்கையையும் வளமும் நலமும் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையையும் நான் அமைச்சு தர்றேன். உன்னுடைய முன்னோர்கள் கூறியபடிதானே இந்த முருகப்பெருமானை நீ வணங்கி வருகிறாய். இனி எல்லா நலமும் வளமும் உன் வாழ்க்கையில உண்டாகும். வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினப்போட இருக்கிற உனக்கு எல்லா வெற்றிகளையும் முழுவதுமாக நான் கொடுக்கிறேன். இனி நீ நினைச்சதை காட்டிலும் சிறப்பா சந்தோஷமா வாழ போற. இந்த அதிர்ஷ்டம் என்னன்னது உன்னை முன்னுக்கு கொண்டு வரும். முன்னேற்றமாய் வாழ்வதற்கும் மகிழ்ச்சியாய் உலவுவதற்கும் வழிகாட்டும். எல்லா சந்தோஷங்களையும் பெற்று இன்பமாய் மனமகிழ்வாய் நீ வாழ போற. இனி உன்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கே எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு மன நிறைவான வாழ்க்கையை நிம்மதியாக வாழுவாய்.